மீல் மேக்கரை வச்சு சூப்பரா ஒரு kola urundai செய்யலாமா? மட்டன் கோலா உருண்டைன்னு சொல்லி இதை கொடுத்தா கூட நம்பிடுவாங்க. டேஸ்ட் அவ்வளோ சூப்பரா இருக்கும். இதை கண்டிப்பா செஞ்சு பாருங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. அதுக்கு மீல் மேக்கரை சுடுதண்ணியில போட்டு ஊற வச்சு நல்லா தண்ணி பிழிஞ்சு மிக்சர் ஜார்ல சேர்த்து பல்ஸ் மோடுல கொர கொரப்பா அரைச்சு வச்சுக்கோங்க. ஒரு கடாயில எண்ணெய் சேர்த்து சோம்பு, சீரகம், மிளகு, கரம் மசாலா, காஞ்ச மிளகாய், சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், பூண்டு, இஞ்சி சேர்த்து நல்லா வதக்கி அதனோட துருவின தேங்காய் சேர்த்து ஒரு கிளறி கிளறி ஒரு மிக்சர் ஜார்ல சேர்த்து அதனோட ரெண்டு ஸ்பூன் பொட்டுக்கடலை, உப்பு, மஞ்சள் தூள் சேர்த்து லைட்டா தண்ணி தெளிச்சு அரைச்சுக்கோங்க. இப்போ ஒரு பவுல்ல அரைச்ச மீல் மேக்கரையும் அரைச்ச மசாலாவையும் சேர்த்து அதனோட பொடியா நறுக்குன கொத்தமல்லி, கருவேப்பிலை சேர்த்து நல்லா பிசைஞ்சு சின்ன சின்ன உருண்டையா உருட்டி வச்சுக்கோங்க. நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறம் ஒன் பை ஒன்னா அதனோட சேர்த்து நல்லா ஒரு சைடு வெந்ததுக்கு அப்புறம் இன்னொரு சைடு திருப்பி விடுங்க. அப்பதான் உடையாது. அப்பப்ப இந்த மாதிரி திருப்பி திருப்பி விட்டீங்கன்னா உள்ளேயும் நல்லா வெந்துடும். டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். இந்த மாதிரி ஒரு ப்ரௌனிஷ் கலர் வந்ததுக்கு அப்புறம் எடுத்துக்கோங்க. இது நல்லா சூடா சர்வ் பண்ணீங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க, எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.